Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். இந்த மாடர்ன் லவ் ஸ்டோரியை உங்களுக்கு கூற வந்திருக்கும் நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் இருபத்து மூன்று. ரசிக மனப்பான்மை. இன்னைக்கு இருக்கிற பிரபலங்கள் எல்லாரையும் வாழ வைக்கிறது இது மட்டும்தான். ரசிகன்றவன் முதல் தடவை திறமைக்கு மயங்குவான். அந்த மயக்கம் அவனோட ரசிக மனப்பான்மையை நிரந்தரமாக்கிடும். அதுக்கப்புறம் அவனோட ஆதர்ச பிரபலம் என்ன குப்பைய கிளறினாலும் அதை ரசிக்கிற நிலைமைக்கு அவன் வந்துடுவான். ரசிக மனப்பான்மை இல்லாத சாமானியனோட கண்ணுக்கு தெரிகிற குறை எதுவும் அந்த ரசிகனுக்கு தெரியாது. செலிபிரிட்டி வர்ஷிப்பிங்கோட ஆணிவேர் இந்த மனப்பான்மைதான். இஷானின் த ரிதம் ஆஃப் ரேவன் புத்தகத்திலிருந்து. கல்லூரிக்கு கிளம்பிக் கொண்டிருந்தாள் சாத்வி. மொபைலில் யாரிடமோ காரசாரமாக உரையாடியபடி அலுவலகத்திற்கு கிளம்பிக் கொண்டிருந்த அன்னையின் பேச்சில் காதை வைத்தவாறு கண்களுக்கு ஐலைனரை வரைந்து முடித்தாள். என்னோட கவனக்குறைவால நடந்த தப்புக்கு நானே பொறுப்பேத்துக்கிறேன் நந்தகுமார். நீங்க எனக்கு பதிலா ஹையர் ஆபீசர்ஸ் கிட்ட பேச வேண்டாம். தேவையில்லாம நம்மளை பத்தி ஆபீஸ்ல ரூமர்ஸ் பரவுறது எனக்கு பிடிக்கல. அன்னையின் கரார் பேச்சுக்கு காரணம் புரிந்தவளாக பேக்குடன் வந்தாள் சாத்வி. காயத்ரி பேச்சை முடித்துக்கொண்டு மகளை பார்க்க அவளோ புன் சிரிப்புடன் அன்னையின் தோளை அணைத்து கொண்டாள். சில், ஏன் இவ்வளவு டென்ஷன்? அந்த நந்தகுமார ரெண்டு தட்டு தட்டி நொந்தகுமார் ஆக்கலான்னு சொன்னா கேட்க மாட்டீங்க. காயத்ரி அவளை முறைத்தார். இது என்ன ரவுடி மாதிரி பேச்சு? என்னோட வா, காலேஜ்ல டிராப் பண்ணிடுறேன். நீங்க எங்க வேணும்னாலும் சொல்லிக்கங்க. இந்த வீக்கெண்ட்ல அமர் அங்கிள் வந்தார்னா நானும் அவரும் சேர்ந்து நொந்தகுமார ஒரு வழி ஆக்கிடுவோம். இது சாத்வியோட சபதம். காயத்ரி மகளின் பேச்சால் சற்று முன்பிருந்த இறுக்கம் தளர்ந்து புன்னகைத்தபடி மின் தூக்கிக்குள் நுழைந்தார். இருவரும் சேர்ந்து கீழ்த்தளத்திற்கு வந்ததும் தரிப்பிடத்திலிருந்த காரை கிளப்பிக் கொண்டு அவர் செல்ல சாத்வி அவளது ஸ்கூட்டியில் கல்லூரிக்கு விரைந்தாள். காலையிலேயே ஸ்வப்னில் சந்தோஷமான செய்தியை சொல்லியிருந்தான். அவனது கனவான யூடியூப் சேனலை கூட்டாண்மை நிறுவனமாக பதிவு செய்யும் வேலையை முடித்துவிட்டான். பான் கார்டு வேலையும் முடித்து சட்டப்படி எந்த சிக்கலும் இல்லாமல் அவனது யூடியூப் சேனலான சினி மினியன்ஸ் இனிதே உதயமாகிவிட்டது.
அறிமுக வீடியோவை அன்று படப்பிடிப்பு செய்து போடப்போவதாக கூறியிருந்தான். கூடவே சீக்கிரம் ஒரு குறும்படத்திற்கு ஸ்கிரிப்ட் தயார் செய்யும்படி கட்டளையிட்டிருந்தான். கதை எழுதுவது என்றால் சாத்விக்கு அல்வா சாப்பிடுவது போல. இப்போது ஸ்கிரிப்ட் தயாரிக்க சொன்னால் வேண்டாம் என்றா கூறுவாள். கல்லூரியை அடைந்ததும் முதல் வேளையாக அவனை தேடிச் சென்றாள். சாத்வியை பார்த்ததும் உற்சாகமாக வரவேற்றவன் பார்ட்னர்ஷிப் டீலை காட்டினான். இதுல டேர்ம்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு ஒரு தடவை படிச்சுடு. ப்ராஃபிட் ஷேரிங் ரேஷியோல கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு போடட்டுமான்னு ஆடிட்டர் கேட்டாரு. நான் ஈக்குவல் ஷேரிங்னு சொல்லிட்டேன். குட் ஜாப் ஸ்வப். நான் படிச்சு பார்த்துட்டு மதியம் உன்கிட்ட கொடுக்குறேன். வேற எதுவும் டாக்குமெண்ட் தேவைப்படுமா? இனிமே எந்த டாக்குமெண்ட்டும் தேவையில்லை. என்ன மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதுனா சரியா வரும்னு ரேண்டமா அனலைஸ் பண்ணதுல ஒரு கான்செப்ட் சிக்கிச்சு. Tom and Jerry love. இந்த கான்செப்ட் எவர்கிரீன் தெரியுமா? எந்த காலகட்டத்திலையும் சக்சஸ் ஆகும். ஸ்வப்னில் கூற சாத்வி யோசனையில் ஆழ்ந்தாள். ஒன் வீக் டைம் கொடு ஸ்வப், சினாப்சிஸ் ரெடி பண்ணி தரேன். உனக்கு ஓகேனா அதை டெவலப் பண்ணுவோம். ஸ்வப்னில் சரி என்கவும் அவனிடம் விடை பெற்று வகுப்புக்கு வந்தவளை மொத்த வகுப்பும் மிருக காட்சி சாலையில் கூண்டுக்குள் கிடக்கும் மிருகத்தை போல பார்த்தது. நுபூர் அவசரமாக எழுந்து வந்தவள் சாத்வியின் கையை பிடித்து வெளியே இழுத்து வந்தாள். என்னாச்சு நுபூர்? சாத்வி புரியாமல் பார்க்க அவளோ காது கேட்காததை போல அவளை இழுத்து கொண்டு மாணவிகளின் ஓய்வறைக்கு சென்றாள். வகுப்பு ஆரம்பிக்கும் நேரம் என்பதால் அங்கே யாரும் இல்லை. பதச்சமும் வியர்வையும் சேர்ந்து நுபூரின் முகப்பூச்சை கரைய வைத்து விட்டது. யாரும் வருகிறார்களா என்று பார்த்துவிட்டு சாத்வியிடம் தனது மொபைலை காட்டினாள். என்னடி இது என்ற கேள்வியோடு சாத்வி அவசரமாக அவளது மொபைலை வாங்கி பார்த்தாள். பிரபல செய்தி தொலைக்காட்சியின் யூடியூப் சேனல் அது. சர்ச்சைக்கு பெயர் போனவரும் மீட்டு புகாரில் சிக்கியவருமான தமிழ் திரையுலகின் பிரபல இசையமைப்பாளர் இஷான் ரவீந்திரன் நொய்டாவில் அவரது காதலியை ரகசிய திருமணம் செய்து கொண்டார். தலைப்புச் செய்தியாக நொய்டாவில் நடந்தேறிய சம்பவத்தின் வீடியோவை காணவும் சாத்விக்கு மாரடைப்பு வராத குறை. அங்கே வீடியோ எடுக்கும் அளவுக்கு யாரும் இல்லையே. அந்த கும்பலில் யாரேனும் இப்படி செய்திருப்பார்களா? ஏன் தமிழ் தொலைக்காட்சிக்கு அதை அளிக்க வேண்டும்? எண்ணற்ற கேள்விகள் மனதில் உதயமாக சிலையாக நின்றவளுக்கு தான் இருப்பதை நினைவுபடுத்த முதுகில் தட்டினாள் நுபூர். நீயும் இஷானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? அன்னைக்கு என்கிட்ட சொல்லவே இல்ல. சாத்வி தயக்கத்தோடு நொய்டாவில் நடந்ததை தோழியிடம் கூறிவிட்டாள். எப்படி உன்னால இவ்ளோ கேஷுவலா வர முடிஞ்சது? ஆச்சரியம் தாங்காமல் வினவினாள் நுபூர். வேற என்னடி பண்ண சொல்ற? இனிமே நீதான் என் வாழ்க்கைன்னு அவன் பின்னாடி ஓடி இருக்கணுமா நானு? அப்படி ஓட வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல நுபூர்.
எல்லாம் சரி, இந்த பிரச்சனைய எப்படி சால்வ் பண்ண போற? நம்மளோட பேக் பெஞ்ச் பொண்ணுங்க இஷானோட டை ஹார்ட் ஃபேன்ஸ். அவங்க பார்த்துட்டு என்கிட்ட சொன்னாங்க, கிளாஸ் முழுக்க இந்த விவகாரம் பரவிடுச்சு. அம்மாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன பண்ணுவ? என்ன பண்றது? எதையாச்சும் சொல்லி சமாளிக்கணும். எப்படி உன்னால இவ்ளோ ரிலாக்ஸா சொல்ல முடியுது? எனக்கும் டென்ஷனா தான் இருக்கு. டென்ஷன் ஆனா எல்லாம் சரியாயிடுமா? எனக்கு யோசிக்க டைம் வேணும். இந்நேரம் இஷான் தரப்புல என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க? நுபூர் கேட்கவும் இஷானுக்கு அழைத்து கேட்கும் முடிவுக்கு வந்தாள் சாத்வி. அவள் இஷானின் எண்ணை தொடர்பு கொள்ளவும் நுபூர் திகைத்து போனாள். உன்கிட்ட இஷானோட நம்பர் இருக்கா? அவளுக்கு பதிலளிக்காது இஷான் அழைப்பை ஏற்பதற்காக காத்திருந்தாள் சாத்வி. நியூஸ் பாத்தியா என்ற கேள்வியோடு அவன் அழைப்பை ஏற்கவும், இப்ப என்ன செய்யலாம் என பதிலுக்கு கேட்டாள் அவள். உன் கேள்விக்கு என்ன அர்த்தம்? உன்னால என் நேம் தேவையில்லாம ஸ்பாயில் ஆயிடுச்சு, அக்செப்ட் your ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லாம சொல்றியா? குத்தலாக கேட்டான் இஷான். சாத்வி அப்படிப்பட்ட பெண் இல்லை என்று தெரிந்தாலும் காலையிலிருந்து நிலவிய பதற்றம் அவனை அப்படி பேச வைத்து விட்டது. எக்ஸ்கியூஸ் மீ, நீ ஒன்னும் ரெஸ்பான்சிபிலிட்டியை ஏத்துக்கிட்டு கிழிக்க வேண்டாம். உன் சைட்ல இருந்து ஏதாச்சும் ஸ்டெப் எடுப்பேன்னு கால் பண்ணுனே தவிர இத சாக்கா வச்சு ஒட்டிக்கணும்னு எனக்கு ஒன்னும் ஆசை இல்ல. பொங்கி தீர்த்த சாத்வியை நுபூர் அதிர்ச்சி விலகாமல் பார்த்து கொண்டிருந்தாள். மறுமுனையில் இஷான் நெற்றியை தேய்த்து விட்டு கொண்டான். சாரி, நான் டென்ஷன்ல கத்திட்டேன். உனக்கு மட்டும் தான் டென்ஷன் இருக்குமா? எனக்கு இருக்காதா? என் கிளாஸ்மேட்ஸ் என்ன ஒரு மாதிரி பாக்குறாங்க தெரியுமா? எங்க அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிய வந்துச்சுன்னா என்ன ஆகுமோன்னு நானும் டென்ஷன்ல தான் இருக்கேன் இஷான். இன்னைக்குதான் எங்க யூடியூப் சேனலோட ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதுன்னு ஹாப்பியா இருந்தேன். அதுக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை. சை. ஓகே ஓகே, நீ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகு. நான் குரு கிட்ட பேசிட்டு உனக்கு கால் பண்றேன். அழைப்பை துண்டித்த இஷான் மோவாயை தடவியபடி அவனது இருக்கையில் சாய்ந்து கொண்டான். வெளியே அமித் இஷானின் அலுவல் ரீதி மொபைலில் வந்த அழைப்புகளுக்கு பதிலளித்துக் கொண்டிருந்தான். இஷான் சார் ரெக்கார்டிங்ல பிஸி, ஒன் வீக் கழிச்சு கால் பண்ணுங்க. சார் கான்சர்ட்டுக்காக ஜெர்மனி கிளம்புறாரு, ஒன் வீக் கழிச்சு கால் பண்ணுங்க. டெல்லியில ஒரு மீட்டப் இருக்கு சார், அதனால பிஸி. வகை வகையான பொய்களை அள்ளி விட்டு கொண்டிருந்தான் அவன். அவன் உள்ளே வந்தபோது, யார் இந்த வீடியோவை லீக் பண்ணாங்கன்னு விசாரிச்சு அமித் என வினவினான் ஈஷான். தினச்சங்கு நியூஸ் சேனல்ல தான் ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆகிருக்கு சார். ஜேர்னலிஸ்ட் நேம் நிரூப், அவன் தான் உங்க நம்பருக்கு கால் பண்ணினவன். ஷிட்! கைகளை மேஜை மீது குத்தி ஆத்திரத்தை காட்டினான் இஷான். அனைத்தும் நன்றாக சீரமைந்த நேரத்தில் இப்படி அடுத்த பிரச்சனை முளைத்திருக்கிறது. நிதானத்தில் இல்லாமல் எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தான் இஷான்.
இன்னும் இரு தினங்களில் மித்ரன் படப்பிடிப்பிலிருந்து சென்னைக்கு வந்து விடுவான். அவனிடம் கலந்தாலோசித்துவிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்கலாம் என தீர்மானித்திருந்தான். அதுவரை ஊடகங்களின் வாய் அவலாக அவனையும் சாத்வியையும் மென்று தீர்க்குமே, அதுதான் அவனது கவலை. அப்போது அவனது மனக்கண்ணில் விடிவெள்ளியாக தோன்றியது ஹர்ஷாவின் வதனம். அவன்தான் இம்மாதிரியான செய்திகளை பரப்பும் ஊடகங்களோடு நல்லுறவில் இருப்பவன். முதலில் காட்டுத்தீயாய் பற்றி எரியும் இச்செய்தி மேலும் பரவாமல் தடுக்க என்ன செய்ய வேண்டுமென அவனிடம் கேட்டால் வழி கூறுவான். தனக்கே இந்த செய்தியை பார்க்கும்போது பக்கென்ற உணர்வு. சாத்வி எப்படி அதிர்ந்தாளோ பாவம், தனக்கிருந்த பதற்றத்தில் அவளிடம் கத்திவிட்டோமே என்ற வருத்தம் கிளர்ந்தது. இப்போது அவளை சமாதானம் செய்வதை விட இந்த பிரச்சனையின் பாதிப்பை குறைப்பதில் கவனம் செலுத்தினால் நலம் என தோன்றவும் ஹர்ஷாவிடம் கலந்தாலோசிக்க அவனது அலுவலகத்திற்கு கிளம்பினான் இஷான். நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் இருபத்தி நான்கு. யாருடைய மானத்துக்கும் இன்னொருவர் பொறுப்பேற்க முடியாது. அவரவரோட செயல்களுக்கான விளைவை அவங்களே எதிர்கொள்ளணும். எனக்காக பொறுப்பேத்துக்கோ அப்படின்னு இன்னொருட்ட போய் மன்றாடுறதை விட அவமானத்துக்குரிய செயல் வேறு எதுவுமே கிடையாது என்பதை மேகா நன்கறிவாள். எனவே தனக்காக பத்திரிகையாளர்களிடம் ஜவாப்தாரியாக அவனை நிற்க வைக்க அவள் விரும்பவில்லை. ஆல்பட்ராஸ் அலைஸ் சாத்வியின் மேனுஸ்கிரிப்டிலிருந்து. கல்லூரியிலிருந்து வீட்டுக்கு திரும்பிய சாத்வி காயத்ரியின் வரவுக்காக காத்திருந்தாள். அவரிடம் யாரேனும் செய்தியை கூறியிருப்பார்களோ என்ற கேள்வியே அவளுக்கு அச்சத்தை உண்டாக்கியது. சிங்கிள் மதர்களுக்கே உண்டான பாதுகாப்பு உணர்வும் பாச உணர்வும் அதிகம் அவரிடம். யாரும் விரல் நீட்டி மகளை குற்றம் சொல்லிவிடக் கூடாதே என்ற கவலை இலவச இணைப்பாக எப்போதும் அவருக்குள் இருக்கும். யார் வம்புக்கும் போகக்கூடாதென சொல்லி சொல்லி சாத்வியை வளர்த்தவர். இஷான் அவளது கழுத்தில் கருகமணியை கட்டிவிடும் செய்தியை மட்டும் பார்த்தாரேயானால் அவள் மீதிருக்கும் நம்பிக்கை உடைந்து விடுமே. சாத்வியின் மனம் சோர்விலும் தவிப்பிலும் புழுவாய் துடித்த போது அத்துடிப்பை அதிகரிப்பது போல ஒலித்தது அழைப்பு மணியின் ஓசை. ஓடிச் சென்று கதவை திறந்தவள் அங்கே பக்கத்து பிளாட் நீலவேணி ஆண்டி நிற்கவும், உள்ளவாங்க ஆண்டி என அழைத்தாள். நீலவேணி யோசனையோடு உள்ளே வந்தவர், நான் நியூஸ் பார்த்தேன் என்றதுதான் தாமதம். சாத்வி அவரை அணைத்து கொண்டாள். ஆண்டி, எனக்கு பயமா இருக்கு. பயப்படாத பயப்படாத, நீ தப்பு பண்ணலன்னா சமுதாயத்தை நினைச்சு பயப்பட தேவையில்லை. என் பயம் சொசைட்டியை நினைச்சு இல்ல ஆண்டி, எங்க அம்மாவை நினைச்சு. அவங்க என்ன ரொம்ப நம்புறாங்க. தேவையில்லாம எந்த பிரச்சனைக்கும் போகாதன்னு சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. நான் தான் முந்திரி கொட்டத்தனமா இந்த பிரச்சனையில சிக்கிக்கிட்டேன்.
சரி சரி விடு, உன் தரப்புல என்ன சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. எளியவங்க சொல் அம்பலம் ஏறாதுடி. மியூசிக் டைரக்டர் பையன் ஏதாச்சும் பண்ணுனாதான் உண்டு. ஆனா அவனும் பத்தோட பதினொன்னா இதை கண்டுக்காம விட்டுட்டான்னா மொத்தமா ஓ மேல எல்லாரோட பார்வையும் விமர்சனமும் குவியும். நீ சொசைட்டி பத்தி கவலைப்படாம இருக்கலாம், ஆனா உங்க அம்மா எப்படி கவலைப்படாம இருப்பான்னு சொல்லு. அவங்க வேலைக்கு போற இடத்துல யாரும் இதை சொல்லி காட்டினாங்கன்னா அவங்க மனசு என்ன பாடுபடும்னு யோசி. அவர் சாத்வியை தேற்றிக் கொண்டிருந்த போது அழைப்பு மணி ஒலிக்கவும் அம்மா வந்துட்டாங்க என்றபடி விலகியவள் கதவை திறந்தார். வந்தவர் உள்ளே இருந்த நீலவேணியை பார்த்ததும் அதிர்ந்த பாவனை அவரது முகத்தில். நீலவேணியும் அதை புரிந்து கொண்டவராக, சும்மா சாத்வி கிட்ட பேசிட்டு இருந்தேன் என்று நழுவ எத்தனிக்க, நீங்களும் நியூஸ் பார்த்துட்டீங்களா என்று கேட்ட காயத்ரியின் குரலில் உயிர்ப்பில்லை. நீலவேணி சங்கடமாக சாத்வியை பார்த்தார். அவளோ மா என்க அடுத்த நொடி பலாரென அறை விழுந்தது அவளது கன்னத்தில். சாத்வியின் கண்களில் மழுக்கென கண்ணீர் நிரம்பியது. என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க நீ? அந்த நந்தகுமார்லாம் என்ன கேலியா பாக்குறான். இஷான் ரவீந்திரனை உங்க பொண்ணு வளைச்சு போட்டுட்டாளே சபாஷுங்கிறான். என் முகத்தை எங்க கொண்டு வைக்கிறது? கோவப்படாதே காயத்ரி, அவ குழந்தை. அந்த குழந்தைதான் பெத்தவளுக்கு தெரியாம செலிபிரிட்டிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக கான்ட்ரவர்சிக்கு பேர் போன ஒருத்தனை கல்யாணம் பண்ணிருக்கிறான் நீலாம்மா. தனது பெயர் எப்படி இவளுக்கு தெரியும் என நீலவேணிக்கு அப்போது கூட திகைப்பு. காயத்ரியின் முகம் வேதனையில் சுணங்கி இருந்தது. ஆதரவாக அவரது கையை பற்றி சோஃபாவில் அமர வைத்த நீலவேணி சாத்வியிடம் அவருக்கு தண்ணீர் கொண்டு வரும்படி பணித்தார். அவளும் பிரிட்ஜிலிருந்து குளிர்ந்த நீரை டம்ளரில் நிரப்பிக் கொண்டு வந்து நீட்ட அதை வாங்கி பருகிய பிறகு காயத்ரியின் வேதனை சற்று தணிந்தது. மா நொய்டால என்று ஆரம்பித்தவளை வெற்று பார்வை பார்த்தார் காயத்ரி. கண்களை இறுக மூடி திறந்தவர் நீலவேணியிடம், இவளை என்கிட்ட பேச வேணான்னு சொல்லுங்க என்றார் கராராக. மா அவள் மீண்டும் அழைக்கவும் அறைக்குள் சென்று தாளிட்டு கொண்டார். சாத்வி விசும்ப ஆரம்பிக்க நீலவேணி அவளை தேற்றினார். பாவம் பெத்த பொண்ணு, ஒருத்தன் கையால தாலி கட்டினத நியூஸ்ல பார்த்தப்போ அவங்களுக்கு எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கும்னு யோசி. உனக்காக வாழ்ற ஜீவனுக்கு இந்த அதிர்ச்சி ரொம்ப அதிகமா. அவங்க மனசு அமைதியாகிற வரைக்கும் பொறுமையா இரு. நான் வேணும்னு எதையும் செய்யல ஆண்டி, அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷன்ல அதுதான் சரின்னு தோணுச்சு. I can understand. உங்க அம்மாவா நான் இருந்திருந்தா என் ரியாக்ஷனும் காயத்ரி மாதிரி தான் இருந்திருக்கும். நீ அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடு. சாத்வி கண்ணீரை துடைத்தபடி தலையாட்டினாள். நீலவேணி காயத்ரியின் அறை கதவை தட்டி அவரிடம் ஏதோ பேசிவிட்டு கிளம்பினார். அதன் பின்னர் அந்த வீட்டில் அன்னையும் மகளும் பேசிக்கொள்ளும் அரவம் கேட்கவில்லை.
மறுபுறம் ஹர்ஷாவிடம் பேசிவிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்த இஷானுக்கு ஜானகியிடமிருந்து கோபமும் ஆத்திரமுமான வரவேற்பு கிடைத்தது. நிலைமையை புரிய வைக்க முயன்றவனிடம், கல்யாணத்தை மட்டும்தான் மறைச்சியா இல்ல பேர பிள்ளைங்களையும் மறைச்சு வச்சிருக்கியா என்று அவர் கேட்டதும் அதிர்ந்தே போனான். நான் அப்படி செய்யறவனாமா? நீ எதை செய்வ செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியலையே இஷான். பெத்தவங்க குத்துக்கல்லாட்டம் இருக்கிறப்ப இப்படி எங்கேயோ போய் யாரையோ கல்யாணம் பண்ணிருக்கியே. அழ ஆரம்பித்த ஜானகியை சமாதானம் செய்ய ரவீந்திரன் தான் சிரமப்பட்டு விட்டார். மூவரும் மாடியறைக்கு சென்றதும் ரவீந்திரன் பொறுமையாக மைந்தனிடம் என்ன நடந்தது என விளக்கம் கேட்க அவனும் நொய்டாவில் உண்டான சிக்கலை கூறிவிட்டான். ரவுடிகளிடமிருந்து தப்பிக்க வேறு வழியின்றி அவ்வாறு செய்ததாக அவன் கூறியதை ஏனோ ஜானகியால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்தா தாலி கட்டினேமா, ஜஸ்ட் கருகமணி தானே, சாத்வியும் இப்படிதான் சொன்னான். அந்த பொண்ணு பேரு சாத்வியா? ஆமாமா. ம், இந்த காலத்து பசங்களுக்கு எல்லாமே விளையாட்டு. கல்யாணம் தாலி இதெல்லாம் சொப்பு சாமா வச்சு விளையாடுற மாதிரி ஆயிடுச்சுல. வேதனையாய் மொழிந்த ஜானகியை ரவீந்திரன் ஆறுதல் படுத்தினார். சரி, இப்ப என்ன பண்ண போற? இந்த பிரச்சனையால உன் மியூசிக் கரியருக்கு எந்த பாதிப்பும் வராது. ஆனா நியூஸ்ல நீ என்னமோ அவளை கல்யாணம் பண்ணி கைவிட்டுட்ட மாதிரில சொல்றாங்க. இன்னும் எத்தனை பிரச்சனையில தாண்டா மாட்டுவ? நானும் ஹர்ஷாவும் கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம்பா. என்ன முடிவு? ஒரு பிரஸ் மீட் அரேஞ்ச் பண்ணி நடந்ததை சாத்விய வச்சே மீடியா முன்னாடி சொல்ல வைக்கிறது தான். அதுக்கு அந்த பொண்ணு சம்மதிக்கணுமே. அவ சம்மதிப்பா. அவ மத்த பொண்ணுங்க மாதிரி இல்லப்பா. காலையில் பேசிய பிறகு சாத்வியின் மொபைலுக்கு அவன் அழைக்கவே இல்லை. தயக்கமோ குற்ற உணர்ச்சியோ ஏதோ ஒன்று அவனை வாட்டி எடுத்தது. ஜானகியை சமாதானம் செய்த ரவீந்திரனுக்கு மனம் ஆறவில்லை. இன்னும் இஷான் கருகமணியோடு நின்ற காட்சியை அவரால் மறக்க முடியவில்லையே. என்னமோ சொல்ற, உண்மையாவே நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கல தானே இஷான்? தந்தையே சந்தேகமாக வினவவும் இஷான் அயர்ந்து போனான். என்னப்பா நீங்க, பெண் பாவம் பொல்லாததுன்னு சொல்லுவாங்கடா. சாண்ட்ரா எப்படிப்பட்ட பொண்ணுன்னு தெரியும். அதான் அவ விஷயத்துல நான் உனக்கு துணையா இருந்தேன். ஆனா மீடியா வெளிச்சமே படாத ஒரு அப்பாவி பொண்ணுக்கு நீ துரோகம் பண்ணுனா என்னால உனக்கு துணையா இருக்க முடியாது இஷான். திட்டவட்டமாக கூறிவிட்டு ரவீந்திரன் மனைவியோடு அறையை காலி செய்ய இஷான் தலையில் கை வைத்தபடி அங்கே கிடந்த பீன் பேக்கில் தொப்பென விழுந்தான். ஹர்ஷா கூறியது போல் சாத்வியிடம் பேசி பத்திரிகையாளர்கள் சந்திப்புக்கு சம்மதிக்க வைக்க வேண்டும். அவள் அதற்கு ஒப்புக்கொள்வாள் என்ற நம்பிக்கை அவனுக்கு இருந்தது.
பத்திரிகையாளர் சந்திப்பில் உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிடுவோமோ என்ற தயக்கம் இஷானுக்குள். எனவேதான் மித்ரன் வரும் வரை காத்திருக்கும் முடிவை அவன் எடுத்திருந்தான். ஆருயிர் தோழியே திரைப்படத்தின் இரண்டாவது பாடலுக்கான வேலையை ஆரம்பித்தவனுக்கு அன்று நடந்தேறிய அனர்த்தனங்களால் வேலையோடு சேர்ந்து மனநிலையும் கெட்டுப்போனது. அவனது ஒரு நாளுக்கான மதிப்பு மிகவும் அதிகம். அது வீணாய் கழிந்ததில் இஷானுக்கு சொல்ல விரும்பா ஆத்திரம். இதற்கெல்லாம் பிள்ளையார் சுழி போட்ட நிரூப் மட்டும் அவன் கையில் சிக்கினான் என்றால் சட்டத்தை பற்றிய கவலையின்றி அடித்து நொறுக்கி விடுவான். மிஞ்சி மிஞ்சி போனால் இஷான் ரவீந்திரன் பொது இடத்தில் வன்முறையில் ஈடுபட்டார் என்று செய்தி வரும், அவ்வளவுதானே என்று எண்ணும் அளவுக்கு விளிம்பு நிலைக்கு அவனை கொண்டு வந்து விட்டன அன்றைய தினத்தின் சம்பவங்கள்.